Hi friends, welcome to Namma Veedu Builders. இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோடைய ஃப்ரண்ட் எலிவேஷன். நல்ல ஒரு அழகான டிசைனில் எலிவேஷன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோடைய லேண்டு ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 800 square feet. Built up area பார்த்தீங்கன்னா 750 ஸ்கொயர் ஃபீட். ஈஸ்ட் ஃபேஸிங் லேண்டில் ஈஸ்ட்டை பார்த்தபடியே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். வீட்டோடைய மெயின் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா மெட்டல் கேட் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரான உடனே போர்ட்டிகோ. இந்த போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னா போர் சம்பு கொடுத்துருக்கோம். ஃப்ளோருக்கு பார்க்கிங் டைல்ஸும் வாலில் பார்த்தீங்கன்னா எலிவேஷன் டைல்ஸும் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். சீலிங்கில் பார்த்தீங்கன்னா ஊஞ்சல் ஹூக் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. இதே போல் சேம் சைஸ் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது ஸ்டேர்கேஸ் கீழே இருக்கிற காமன் பாத்ரூம். இந்த பாத்ரூமுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 5.5 சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மெயின் டோர். மெயின் டோருக்கு பார்த்தீங்கன்னா சேஃப்டி கிரில் கேட் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் டோர் வாசக்கால் பொறுத்த வரைக்குமே டீ குட் தான். மெயின் டோர்லேயே பார்த்தீங்கன்னா அட்டாச் விண்டோஸ் கொடுத்துருக்கோம். டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரான உடனே ஹாலில் பார்த்தீங்கன்னா பூஜா கேபின் கொடுத்துருக்கோம். இந்த ஹாலோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். டிவி யூனிட் பார்த்தீங்கன்னா பிவிசிலேயே கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். சீலிங்கில் பார்த்தீங்கன்னா gypsum board false ceiling decoration work பண்ணி ஸ்பாட்லைட் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூம். இந்த பெட்ரூமுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 8.5க்கு 14ன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். லேப்டன் ஸ்லாப்ஸுக்கு பிவிசிலேயே கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம வீடு பில்டர் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஃபஸ்ட்டு பெட்ரூமுடைய அட்டாச் பாத்ரூம். இந்த பாத்ரூமுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 8ன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கிச்சன். இந்த கிச்சனுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 7க்கு 8.5ன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். கிச்சன் மேடைக்கு பார்த்தீங்கன்னா கிரானைட்டில் ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்கோம். கிச்சனுக்கு பார்த்தீங்கன்னா பிவிசிலேயே Modeller kitchen ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம்.
நீங்கள் சென்னை veppampattu லொக்கேஷனில் வீடு பார்க்குறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 8க்கு 10ன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். லேப்ட் அண்ட் ஸ்லாப்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பிவிசிலேயே கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஓப்பன் டெரஸ் போகக்கூடிய ஸ்டேர் கேஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. மோர் டீட்டெயில்ஸ்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். நன்றி.